சிவகங்கை மன்னர் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்து மூன்றாவது பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் விழா கொண்டாடப்பட்டது. கெரியர் த்ரீ சிக்ஸ்டி என்ற தலைப்பில் நான் முதல்வன் திட்ட பயிற்றுனர் மாணவ நேசன் திருக்கோஷ்டியூர் மணிகண்டன் சிறப்புரையாற்றினார். டைம்ஸ் ஆஃப் திருப்பத்தூர், ஊராட்சி மலர், தேசிய மலர் நாளிதழ்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சிவகங்கை மன்னர் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் தமிழக முதல்வர் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுந்தரராஜன் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று கல்வியின் வளர்ச்சிக்கு காமராஜர் ஆற்றிய தொண்டுகள், முன்னெடுத்த வளர்ச்சி திட்டங்கள் குறித்து உரை நிகழ்த்தினார். கெரியர் த்ரீ சிக்ஸ்டி நான் முதல்வன் திட்ட பயிற்றுனர் மாணவ நேசன் திருக்கோஷ்டியூர் மணிகண்டன் திறன் மற்றும் உயர்கல்வி சார்ந்த விளக்கம் மற்றும் மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் கல்வி சார்ந்த மாணவர்களின் சந்தேகங்களுக்கு பதிலளித்தார். நிகழ்ச்சியில் காமா பதிப்பகம் பதிப்பாளர் டைம்ஸ் ஆஃப் திருப்பத்தூர் எஸ் பீர் முகமது, ஊராட்சி மலர், காலை நாளிதழ், தேசிய மலர், மாலை நாளிதழ் ஆசிரியர் டாக்டர் எம் பாண்டியராஜன் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை டைம்ஸ் ஆஃப் திருப்பத்தூர், ஊராட்சி மலர், தேசிய மலர் நாளிதழ்களின் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். பள்ளியின் மூத்த ஆசிரியர் ஜான் பிரிட்டோ நன்றி கூறினார்.